அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு மேஷராசி நேர்களே, அன்பு உள்ளம்னாலே அது மேஷராசி தான். விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை மேஷராசி தான். எதற்காகவும் துணிந்தவர்கள் மேஷராசி தான். ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேனே, ஒரு ஆஃபீஸில் ஒரு பிரச்சனை, ஒரு ஆடிட்டிங், ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னா இந்த மேஷராசிக்காரங்க போய் முன்னாடி நின்றுப்பாங்க. நின்றுட்டு என்ன செய்வாங்கன்னா எல்லா விஷயத்தையும் இழுத்து போட்டு பர்ஃபெக்டாக முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிடுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நேர்மை, கடமை, அந்த கருணை மூன்றும் உடையவர்கள் இந்த மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரங்க நம்ம கூட இருந்தாங்கன்னா ஒரு யானை கூட இருக்கும்போது எந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்குமோ அந்த அளவு சப்போர்ட் மனதளவில் கொடுப்பாங்க. ஃபினான்ஷியல் அளவு கொடுப்பாங்களான்னா அவங்களே ஃபினான்ஸுக்காக தானே போராடிட்டு இருக்காங்க, அவங்க எப்படி ஃபினான்ஸ் கொடுப்பாங்க? பரணி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரத்தை உள்ளடக்கியது. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மேஷராசி சம்பந்த பல முக்கியமான தகவல்கள், பல வீடியோக்கள் வருங்க. எனது அன்பு உள்ளம் கொண்ட மேஷ ராசி நேர்களே, வரக்கூடிய தை மாதம் உங்களுக்கு தித்திக்கும் மாதமாக இருக்க போகுதுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் உடனடியாகவும் நினைத்த மாதிரியும் சுபமாகவும் முடிக்கக்கூடிய மாதம்னு சொல்லலாம். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்ய முடியும். உங்களோட சொல்ற வாக்கை காப்பாற்ற முடியும். நீங்க நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருந்ததில்ல, அது மாறி உங்களுக்கு மனதில் புது தெம்பும் தைரியமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய வாக்கு பலிதம் அப்படிங்கிறது பலிக்க போகுதுங்க. உங்களுடைய எண்ணம் ஈடேற போகுது. ஏன்னா உங்களுக்கு அந்த காலங்களில் ஒரு பொருளாதார விஷயமா இருக்கட்டும், திருமண விஷயமா இருக்கட்டும், இல்லை வேலை வாய்ப்பே இருக்கட்டுமே, அதில் சாதகமாக இருந்ததா அப்படின்னா சாதகமாகவே இல்லை. எதுலேயுமே ஒரு ஏற்றம் அப்படிங்கிறது இல்லாமல் முன்னேற்றத்திற்காக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டே இருக்கீங்க. நீங்கள் சொல்லப்போனால் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. என்னைக்கான ஒரு நாள் வெற்றி கிடைச்சிடாதா, நம்ம என்னைக்கான ஜெயிச்சிட மாட்டோமா, நம்மளுக்கு சக்ஸஸ்ங்கிறது கிடைச்சிடாதாங்கிற ஒரு தன்னம்பிக்கையில் குடும்ப பாரத்தை சுமந்து கொண்டு ஓடக்கூடிய ராசி மேஷராசி. தன்னை பற்றி சிந்திக்காத ராசி, தன்னை சுற்றி உள்ளவங்களுக்காக பாடுபடுற ராசி. அதே நேரத்தில் பிரச்சனைன்னு வந்துருச்சுன்னா சுற்றி உள்ளவங்க துரோகம் பண்ணவங்களா இருந்தாலும் முதுகில் குத்தினவங்களா இருந்தாலும் அவங்களுக்கு போய் உதவி செய்யக்கூடிய ராசி இந்த மேஷ ராசி. காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசி. உங்களுடைய வீட்டின் அதிபதி செவ்வாய் பகவான் இந்த மாதம் உச்சம் பெறுகிறார். இதுதாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது செவ்வாய் பகவான் பிப்ரவரி 4 தமிழ் 21 தனுசிலிருந்து மகரம் செல்கிறார். மகரத்தில் செவ்வாய் உச்சம், பலம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு உச்சமாகவோ பலமாக இருக்கும்போது 100% ஒர்க் பண்ணும். உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கட்டும், லக்னாதிபதியாக இருக்கட்டும், உச்சம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நினைத்ததை தாண்டி, இலக்கை தாண்டி முன்னேற முடியும். இப்போ நீங்கள் படிப்பில் ரொம்ப ஸ்லோவாக இருக்கீங்க, படிக்க மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு நல்லா படிப்பு புரிய மாட்டேங்குது, உங்களுக்கு படிக்கணுங்கிற எண்ணமே இல்லை அப்படின்னா அது அனைத்தும் சாதகமாக மாறும். இது தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, உயர் கல்வியாக இருந்தாலும் சரி, ஒரு வெற்றிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க. முக்கியமாக வேலை வாய்ப்பு அப்படிங்கிற விஷயத்தில் நமக்கு வேலை கிடைக்குமா அப்படிங்கிற விஷயத்தில் ஓடி ஒளிஞ்சு போய் உட்காந்து ஏதோ ஒரு 10 ரூபாயோ 5 ரூபாயோ கொடுத்தா போதும்னு போய் உட்காந்துருக்கீங்களே, இனிமே உங்களுக்கு நல்ல வேலை, நிரந்தரமான வேலை, ஏன் என்னன்னு சொல்ல போனால் கை நிறைய சம்பளத்துடன் கூடிய வேலை அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டுங்க. உங்களுடைய இண்டிவிஜுவல் மரியாதைகள், இண்டிவிஜுவல் சிறப்பம்சங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். ஒரு போட்டித் தேர்வுக்கு தயாராகிட்டு இருக்கீங்க, ஒரு கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு அரசாங்கத்துறை ரீதியான ஏதோ ஒரு தேர்வுக்கு படிக்கிறீங்க, இல்லை நீங்கள் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னா அதில் உங்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் காலம் மார்கழி மாதம் வரைக்கும். இல்லை நான் நீட் கிளியர் பண்ண மாட்டேன், நான் மாறலாம்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் தை மாதம் ட்ரை பண்ணி பாருங்க, முயற்சிகள் பலிதமாகும். முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய செவ்வாய் பலம் பெறும்போது அரசியல் பயணமாக இருக்கட்டும், ஆன்மீக பயணமாக இருக்கட்டும், கலைத்துறையாக இருக்கட்டும், எதுலேயுமே அடுத்த லெவலுக்கு அச்சீவ் பண்ணுறதுக்கு என்ன வழி, நம்ம அடுத்த லெவலில் முன்னேறணுங்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு தெளிவான சிந்தனை அப்படிங்கிறது உங்கள் மனசில் பிறந்துடும். இந்த மாதத்தில் உங்களுக்கு பல சாதகமான விஷயங்கள், பல சுப நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக ஒன்றன் பின் ஒன்றாக நடக்குங்க. தை மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 முக்கியமான விஷயங்கள் மேஷராசிக்கு உண்டுங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பிக்கை, பரிகாரம், இறையருள். இது மூன்றும் இந்த மாதம் முழுவதுமாக உண்டு. நம்பிக்கை அப்படிங்கிறது என்னன்னா இறைவனை வணங்குதல். செவ்வாயை அதிபதியாக கொண்ட மேஷராசிக்காரர்கள் தைப்பூசம் என்று விரதம் இருந்தோ இல்லை கோவிலுக்கு போயோ ஒரு அர்ச்சனை பண்ணியோ இறைவனை வணங்கினால் வெற்றிகள் இருமடங்காக உண்டு. பரிகாரம், தை அமாவாசை என்று பித்ருசாபம் நீங்கக்கூடிய ஒரு உன்னதமான நாள். உங்கள் குலதெய்வ சாபமோ, பித்ரு சாபமோ, தந்தை வழி சாபமோ, இல்லை சுற்றி உள்ளவங்க உங்களை பார்த்து வெறுப்படைகிறாங்க அப்படின்னா அதிலிருந்து விடுபடலாம். முக்கியமாக தை பொங்கல் இறையருள் முழுவதுமாக கிடைக்கக்கூடிய நாதம். இந்த மாதத்தின் தொடக்கத்திலேயே சூரிய பகவான் மகரத்திற்கு செல்கிறார். உங்கள் 5ஆம் வீட்டு அதிபதி, பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அங்கே போகிறதுனால குலதெய்வ அருள் கிடைக்குங்க. இந்த குலதெய்வ வழிபாடை வீட்டில் செய்யவும் ஒரு சந்தோஷமான நிகழ்வுடன் இந்த ஆண்டின் தொடக்கம் தொடங்கவும் இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த மாதம் அஷ்டலட்சுமி கடாட்சமே கிடைக்கும்னு சொல்லலாம். ஏன்னா சோமவாரம், அதுவும் பொங்கல் அன்னைக்கு இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா ஒவ்வொரு மேஷராசி வீட்லையும் அஷ்டலட்சுமி பாக்கியம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க. முக்கியமாக உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், குழப்பங்கள், மன அழுத்தங்கள் ஒவ்வொன்றாக விலகக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம்.
மெயினாக புதன் பகவான் உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதி பெயர்ச்சியாகிறார். இந்த மூன்றாம் வீட்டு அதிபதி என்ன செய்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் மகரத்திற்கு செல்கிறார். அதாவது தை 13 ஆங்கிலம் 27 அன்று பெயர்ச்சியாகிறார். புதன் சுக்கிரன் பெயர்ச்சி கூட்டு சேர்க்கை ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அதுவும் புதனும் சூரியனும் இணையும் போது எண்ணிலடங்கா நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானம் வலுவடைகிறது. புதன் புத்திக்காரகன். எந்த விஷயத்தை செய்யணும், எத்தனை வாட்டி யோசிக்கணும், எதை செஞ்சால் நமக்கு லாபம், எதை செஞ்சால் நம்மளுக்கு பெஸ்ட்டுங்கிற ஒவ்வொரு விஷயமும் ஒன்றன் பின் ஒன்றாக உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. வீடாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், ஒரு சுப நிகழ்ச்சிகள், ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறீங்க, ஒரு வீடு வாங்க போகிறீங்க, ஒரு வாஸ்து பண்ணுறீங்க, எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு வண்டி வாகன யோகங்கள் கூட கண்டிப்பாக உண்டு. பழைய வண்டியை பழுது செய்து புது வண்டியாக மாற்றக்கூடிய அமைப்பு கூட உண்டு. திருமணத்திற்கு இவர்தான் பெண், இவர்தான் ஆண் என்கின்ற முடிவையும் செய்யலாம். இந்த மாதம் உடல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் சற்று அக்கறை தேவை. அதே நேரத்தில் விரயங்களை கட்டுக்குள் வைத்து சேமிப்பை அதிகரிக்க செய்ய வேண்டும். மெயினாக குழந்தை செல்வம், திருமண பாக்கியம், லவ் ஸ்டேட்டஸ் எல்லாமே சாதகமாக முடியும். குழப்பங்கள் நீங்குங்க. கொடுத்த வாக்கு காப்பாற்றலாங்க. நினச்சதை கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இல்லாமல் நினச்சதை செய்யலாம். இந்த மாதம் உங்களுக்கு இன்னொரு சக்ஸஸான விஷயம் சொல்லட்டுமா? சுக்கிர பகவான் 9ஆம் வீட்டிற்கு பயணிக்கிறார். அதாவது விருச்சிகத்திலேருந்து தனுசுக்கு போகிறார். உங்களுடைய குடும்ப ஸ்தானாதிபதி கலத்திர ஸ்தானாதிபதியான சுக்கிரன் 9ஆம் வீடுங்கிற பாக்கியஸ்தானத்துக்கு போகும்போது என்ன ஆகும்? வரவேண்டிய பணம் கண்டிப்பாக வரும். நீங்கள் தைரியமாக ஒரு விஷயத்தை இனிமேல் முடிவு பண்ணி செயல்படலாம். ஏன்னா பணம் தான் ஒரு விஷயத்துல ஆதாரமே. அந்த பணம் வராமல் எவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, பணம் கொடுக்காம எவ்வளோ தலைமுறை வாழ்ந்தீங்க, திருமணம்ங்கிற விஷயம் எவ்வளோ கஷ்டமாக இருந்தது, எதிர்பார்ப்பு எவ்வளோ ஏமாற்றத்தை கொடுத்துச்சு, எவ்வளோ மனவலியை கொடுத்துச்சு, எவ்வளவு கஷ்டப்பட்டீங்க. எல்லாத்துக்கும் சுபம் உண்டுங்க, எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதி உண்டுங்க. மெயினாக ஒரு விஷயம் சொல்கிறேன், ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களே, சுக்கிரன் பலம் பெறுவதனால் திருமணம் இந்த மாதம் நீங்கள் கட்டாயமாக முடிவு பண்ணிடுங்க. கட்டாயமாக திருமணம் நடந்துரும்னே சொல்லலாம். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்பட்டுவிடும். வரவேண்டிய பணத்தை கண்டிப்பாக போய் கேளுங்க, கண்டிப்பாக அந்த பணம் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். முக்கியமாக மேக்சிமம் ஒரு விஷயம் சொல்கிறேன், சந்திராஷ்டம நாட்களில் மட்டும் சற்று கவனம் தேவை. பிரிந்தவர்கள் ஒன்று சேருவார்கள், மனக்கவலை நீங்கும். கணவன் மனைவி நல்ல ஒரு தாம்பத்திய வாழ்க்கையும் சரி, விட்டு கொடுக்கக்கூடிய வாழ்க்கையும் சரி கண்டிப்பாக குறையுங்க. அதே நேரத்தில் வீண் விரயங்கள் குறையும், சுப விரயங்கள் அதிகரிக்கும். அரசாங்க தேர்வில் வெற்றி பெறுவீர்கள். சனி பகவான் சாதகமாக, அதாவது லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சனி கொடுக்கும்போது யாருங்க தடுக்க முடியும்? அவ்வளவு பணம் வரப்போகுது. இந்த பணம் வரும்போது சேமித்து கொள்ள வைத்துக்கொள்ள பழகுங்கள். அதே மாதிரி பகைமை மறைய போகிறது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் நீங்கிவிடும். கோர்ட்டு கேஸு விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக முடியும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அனைத்து விதமான பிரச்சனைகள், விவசாயமாக இருக்கட்டும், தந்தை வழி பிரச்சனைகளாக இருக்கட்டும், கோர்ட்டு கேஸில் இடம் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை, ஒரு 100 ஏக்கருக்காக அடிச்சுக்கிறீங்க அப்படின்னா அது எல்லாமே சாதகமாக முடியுங்க. அதே முக்கியமாக என்னென்னா பணம், பொருளாதாரம், வேலைவாய்ப்பு மூன்றுமே திருப்தியை கொடுக்கும். வேலைவாய்ப்பு, நினைச்ச வேலை, கை நிறைய பணம், நினைச்ச இடம், டிரான்ஸ்ஃபர் இல்லாத வாழ்க்கை, இது எல்லாமே இந்த மாதிரி உண்டுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.